ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் OLS சார்பாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தியான வசனம் தொடக்க நூல் 19வது அதிகாரம் 17வது இறைவசனம். அவர்களை வெளியே அழைத்து வந்தவுடன் அந்த மனிதர்கள் அவரை நோக்கி, நீ உயிர் தப்புமாறு ஓடிப்போ, திரும்பி பார்க்காதே, சமவெளி எங்கேயும் தங்காதே, மலையை நோக்கி தப்பி ஓடு, இல்லையேல் அழிந்து போவாய் என்றார்கள். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையில் தேவன் லோத்தை பார்த்து சொல்கிறார், உயிர் தப்புமாறு திரும்பி பார்க்காமல் தப்பி ஓட சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றும் இந்த மாயமான உலகத்தை நம்பிக்கொண்டிருக்கும் மனிதனை பார்த்து இந்த வார்த்தையை சொல்கிறார். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படி இவ்வுலகத்தில் இச்சையான காரியத்தை விட்டு தப்பி ஓடு என்கிறார். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 15வது இறைவசனத்தில், தீய நாட்டம் கருக்கொண்டு பாவத்தை பெற்றெடுக்கிறது, பாவம் முழு வளர்ச்சியடைந்து சாவை விளைவிக்கின்றது என்று சொல்லப்பட்டுள்ளது. இவ்வுலக சிற்றின்பத்தை நம்பி மலைத்து நிற்காமல் சுய இச்சையையும் மாமிச இச்சையையும் கண்களின் இச்சைகளையும் படி வாழாமல் பரிசுத்த வாழ்வை நோக்கி தேவனை சார்ந்து வாழ வேண்டும். ஆம், மான்கள் எப்படி தன் உயிரை காத்து கொள்ள தன்னை துரத்தி வரும் விலங்குகளிடமிருந்து அதிவேகமாக தப்பித்துக் கொள்கிறதோ, அதுபோல நாமும் பாவத்தை விட்டு விலகி ஓட வேண்டும். அன்று எகிப்தில் போத்திபாரின் மனைவி பாவம் செய்ய தூண்டிய போது யோசேப்பு விலகி ஓடினது போல இன்றும் நாம் பாவத்தை விட்டு விலகி ஓட வேண்டும். நாம் சாவுக்கேதுவான பாவமாகிய விபச்சாரம், சிலை வழிபாடு, பொறாமை, சோம்பேறித்தனம், கோபம், பேராசை, பெருமை இவை எல்லாவற்றையும் விலகி தேவ சமூகத்தில் வீழ்ந்து கிடப்போம். அவருடைய சமூகம் மட்டும்தான் நம்மை பரலோகத்திற்கு கொண்டு செல்ல முடியும். அவர் ஒருவரே ஜீவனுள்ள தேவன். இந்த ஜீவனுள்ள தேவனை மாத்திரம் நமக்கு ஜீவன் தந்து மறுபடி பிறக்க வைத்து வாழ வைக்க முடியும். நம்மை ஒருபோதும் விட்டு கொடுக்காத தேவன், விட்டு விலகாதவர் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த நாளிலும் கூட நீர் எங்களை கண்ணின் மணி போல் பாதுகாத்துக் கொள்கிறீரே, அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எங்களை உயிர் தப்புமாறு ஓடிப்போக அப்பா நீர் எங்களுக்கு வாழ்வான வார்த்தையை தந்து நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீரே, அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, எங்களுடைய பாவ வாழ்க்கையை விட்டு பரிசுத்தமான உம்மை சார்ந்து வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும். ஆமாண்டவரே, உலகத்தின் காரியங்களிலும் உலகத்தின் இச்சைகளில் நான் மூழ்கி போகாமல் உம்மையே மாத்திரம் நோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த ஜெபங்களை எல்லாம் மீட்பரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் பாவத்தை விட்டு விலகி ஓடி தேவனை நோக்கி சார்ந்து வாழ உங்களை அன்புடன் அழைக்கிறேன். Praise the Lord.